எல்லா இடத்துலையும் எல் எல்லா காரியத்திலும் ஒரு திருப்தி உள்ள ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்கிறார். இது அவங்களுக்கு மட்டும் கொடுத்தாரா இல்லை எனக்கு மட்டும் கொடுத்தாரா? இல்லை இல்லை, ஆண்டவர் பட்சபாதமற்றவர் என்று வேதம் சொல்லுகிறது. என் பிள்ளைகள் எல்லாரும் வாழ்ந்திருக்கணும் என்று தான் அவர் நினைக்கிறார். அப்படித்தான் பாருங்க, அருமையான சகோதரியோட வாழ்க்கையில் ஒரு தெய்வீக அனுபவத்தை கொடுத்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லாரும் இந்த நிகழ்ச்சி மூலமாய் பார்ப்பது அதிக சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு முதிர் வயதிலும் கனி என்பதாகும். அதாவது முதிர்ந்த வயதில் பலவீனம், பலவிதமான பாடுகள், சஞ்சலங்கள், வருத்தங்கள் இருப்பதனால ஒன்றும் செய்ய முடியாமல் நம்ம படுத்து கிடக்கிறோம் அல்லது சலித்து போகிறோம். அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள், முதிர் வயதில் உள்ளவர்கள் எப்படி பலனடைந்து கர்த்தருக்கென்று கனி கொடுக்கலாம் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இன்றைக்கும் கூட இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக ஈரோடிலிருந்து நம்முடைய அன்பு சகோதரி மிஸ்ஸஸ் குமாரி ஜவஹர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு நம் மத்தியில் இருக்கிறார்கள். ஆண்டவர் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துகள் சகோதரி. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்ப்பது.
சந்தோஷமா?
பல வருஷமாக நீங்கள் எங்களோட இணைந்து இந்த ஊழியத்தில் எங்களுக்கு பெரிய பலனாக இருக்கிறீங்க. அதனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை ஜனங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறது ரொம்ப சந்தோஷம்.
சரி.
கர்த்தர் தாமே உங்களை உபயோகித்து உங்களுடைய வார்த்தையின் மூலம் அநேகரை ஆற்றி தேற்றுவாராக. விசேஷமாக இன்றைக்கு நாம் எடுத்திருக்கிற காரியம் பிலிப்பியர் நாலு பனிரெண்டு இல்லையா?
ஆமாம்.
அதில் என்ன சொல்லியிருக்கிறது? எல்லாவற்றிலும் எவ்விடத்திலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். இப்போது வயதான காலத்தில் எனக்கு அருமையானவர்களே, நம்ம என்ன செய்கிறோம்? அது இல்லையே, இது இல்லையே, இது போதலையே, என்னை யாரும் பார்க்கலையே, எனக்கு அன்பு செலுத்தலையேன்னு சொல்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட நிலமையில் ஒரு திருப்தி, குறைவில்லாமல் நிறைவை பெற்ற ஒரு சந்தோஷம், இதையெல்லாம் பெற்றுக்கொள்வது எப்படி, அது நடக்குமா என்பதை தான் நம்ம தியானிக்க போகிறோம். இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் முதலாவது எப்படி இந்த தேவ பிரசன்னத்தினால் நிரம்பி நம்ம வந்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது, திருப்தியை பெற்றுக்கொள்வது தியானிக்க போகிறது. சங்கீதம் பதினேழு ஐந்து வாசிக்க போகிறோம். அதில் என்ன வாசிக்கிறோம்?
நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன்.
வாசிங்க. ஆ ஆ அப்போது முதல் காரியம் ஆண்டவருடைய சாயலை நம்ம தரிசிக்கிற ஒரு அனுபவம். இது ஒரு தெய்வீக அனுபவம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆண்டவரை சா பார்க்கறது. இன்றைக்கி வயதானவங்க என்ன செய்கிறாங்க? படுத்துக்கிட்டு அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து கொண்டு யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம அவங்க பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலமையில தேவ பிரசன்னத்தால் நிறைவது என்பது பெரிய ஆசீர்வாதம். இப்போ உங்கள் அனுபவத்தில் நீங்களும் எழுபது வயசுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அதனால் இந்த முதிர் வயதில் நீங்கள் எப்படி ஆண்டவருடைய சாயலை பெற்று அவருக்கு பிரியமாக வாழ்கிறதுனால திருப்தியோடு இருக்கிறீங்க? உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
அதாவது எனக்கு முதிர் வயதாக இருக்கிறதுனால விடிகாலையில் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் என்னால் எழுந்திருக்க முடியறதில்ல. ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணி அந்த அளவுக்கு தான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்ச உடனேம்மா முதல்ல பல் விளக்கி முகம் கழுவி தலை சீவி என்ன தேவ பிரசன்னத்தில் உட்கார போகிறோன்னு நல்ல நீட்டாக வந்து உட்காருவேன். வேறு ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து முதலாவது நன்றி சொல்லுவேன். ராம் முழுவதும் காத்து கொண்டீங்களே, எவ்வளோ நன்றி, ஒரு அரை மணி நேரம் நன்றி அவர் செய்த நன்மைகளை நினைத்து அந்த ஜெபம் பண்ணும் பொழுதுமா ஒரு புது பலன் என்னை நிறைக்குது. ஒரு புது பலனை, ஒரு பெரிய மகிழ்ச்சியோட, ஒரு பெரிய சந்தோஷத்தோட அந்த ஜெபத்தை முடிச்சு நான் எந்திரிப்பேன். அந்த ஒரு கிருபை, அந்த ஒரு அனுபவம் எனக்கு ஒரு நாள் இல்லைம்மா, இன்ன வரைக்கும்.
நீங்கள் இப்படி உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறதுனால அது இல்லையே இது இல்லையே, இது இந்த நாளில் இப்படி இருக்குதே, என் பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணுமே, இப்படி பல கவலைகள் உங்களை சூழ்றது உண்டா?
கவலைகள் இருக்குமா, ஆனால் ஜெப நேரத்தில் நான் எதையும் நினைக்கிறது இல்லை. இந்த கவலைகள் பிள்ளைங்க ஆஸ்பத்திரிக்கு போகும்போது அப்போ அதுக்கு தனியாக ஒரு ஜெபம் பண்ணிக்குவேன். ஆண்டவரே சுகவீனமாக போகிறாங்க, நீங்கள் சுகத்தை. ஆனால் எந்த காலை எந்திரிக்கிற ஜெப நேரத்தில் என் தேவ சமூகத்தில் அவருடைய கிருபைக்காக, அவருடைய கிருபை வந்தால் தான் மீதி காரியமெல்லாம் நாம் செய்ய முடியும். கிருபை இல்லாமல் நம்முடைய சுயபலத்திலேயோ சுய ஞானத்திலேயோ நம்ம ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். அவரிடத்துல நன்மையை கேட்டு பலத்தை கேட்டுக்குவேன். முதல்ல என்னுடைய பலவீனம் தெரியும் சாமி, இந்த நாள் முழுவதும் என்னை பலப்படுத்திக்க முதல்ல உம்முடைய தேவ கிருபை எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு அப்போ அந்த பிள்ளைகளுக்காக அவருடைய வழி நடத்தலுக்கு பிள்ளைங்களுக்குன்னு அம்மா ஒரு தடவை நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் நான் பிள்ளைகளுக்காக உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுவேன்னு சொன்னீங்க. ஒரு தடவை டிவி மெசேஜில் நான் கேட்டேன். என் மனசுக்குள்ளே ரொம்ப அது சந்தோஷமாக இருந்தது. நாம் ஏன் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. என்னைக்கு இந்த வார்த்தை பல வருடங்கள் ஆச்சு. அன்று முதல் என்னுடைய ரெண்டு, எனக்கு மகன் ஒன்று மகள் ஒன்று, இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு அன்னையிலிருந்தே செவ்வாய்க்கிழமை நான் உபவாசம் இன்ன வரைக்கும் பண்ணுறோம்மா.
நீங்களும் செவ்வாய்க்கிழமை தோறும் ஜெபிக்க,
இன்ன வரைக்கும் இப்போ குடும்பம் ஆயிட்டாங்க, இன்ன வரைக்கும் பண்ணுறேன்.
அது பெரிய சந்தோஷம்.
ஆமாம்மா.
அதே போல் பாருங்கள், அப்படி நீங்கள் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண நம்ம அடுத்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினாலில் என்ன வாசிக்கிறோம் சிஸ்டர்?
என் ஜனங்கள் நன்மையினால் திருப்தி ஆவார்கள்.
வாசிங்க. ம் இப்போ இப்படி இவ்வளவு ஜெபம் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்மா.
அப்படி ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய சாயலை பார்த்து அவரோட உறவாடுறதுனால இந்த வசனத்தின்படி எப்படி நன்மையினால் திருப்தியாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில்? நல்ல விவரமாக சொல்லுங்கள்.
அம்மா, என் மகன் நைன்த்து படிக்கும்போதுலேருந்து அவளுக்கு மகனுக்கு உபவாசம் இருந்து, ஏன்னா வாலிப நாட்கள், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணேன். உலகத்தை நேசிக்கக்கூடாது, உலகத்தின் பின்னால் போயிடக்கூடாது, உலகத்தை பார்க்கக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமாக ஜெபம் பண்ணேன். அப்புறம் அவளுடைய கல்லூரி வாழ்க்கை போனாள், தன்னை ரொம்ப பரிசுத்தமாய் காத்து கொண்டாள். அவள் கோயம்புத்தூரில் படித்தா, நான் ஈரோட்டில் இருக்கிறேன். என்னுடைய ஜெபம் அவளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தது.
பாதுகாவல.
நல்லா ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா வாலிப பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் தவறுற வயசு அந்த பருவம், வாலிப பருவம் தான். அதனால் ரொம்ப நல்லா அவளுக்காக ஜெபம் பண்ணேன். படிப்பை முடித்தா. முடிச்சுட்டு உடனே அடுத்த ஸ்டேஜு கல்யாண ஸ்டேஜு. அப்போ ஆண்டவரே, ஏழு எட்டு மாப்பிள்ளையெல்லாம் வராங்க, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, பவுன் வேணும், டவுரி வேணும், வீடு வாசம் வேணும்லாம் கேட்குறாங்க. எனக்கு கடவுளுக்கு பயந்த ஒரு மாப்பிள்ளையை கொடுங்க சுவாமி. ஒரே ஒரு மாப்பிள்ளை தான் எங்கள் வீட்டுக்கு வரணும், அது நீர் அனுப்புகிற மாப்பிள்ளையாக தான் இருக்கணும் அப்படின்னுமா அவளுக்காக அந்த கல்யாண ஸ்டேஜ் வந்தப்போ ரொம்ப தீவிரமாக ஜெபம் பண்ணேன்.
ஆ, கர்த்தர் அந்த ஜெபத்தை எப்படி கேட்டார்?
கர்த்தர் ஜெபத்தை கேட்டுமா ஒரே ஒரு மாப்பிள்ளை தான் கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க. அப்போ நானும் என் கணவரும் வந்த உடனே முதல்ல ஜெபந்தான் பண்ணணும்.
ம்,
இப்படி மாப்பிள்ளை வந்திருக்குதுங்க.
இது எந்த வருஷம் நடந்ததுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுமா.
ஐம்பத்தேழு பாப்பாவுக்கு.
அப்போ பாப்பாக்கு இருபத்தி மூணு வயசு.
ஆ சரி.
அப்போ நாங்கள் ஜெபம் பண்ணப்போ கர்த்தர் எங்களோடு பேசினாருமா, நான் அனுப்பின மாப்பிள்ளை இவர் தான்னு சொன்னார்.
அப்பா, நீங்கள் அந்த மாப்பிள்ளை வந்தப்போ ஜெபம் பண்ணீங்க, ஆண்டவரே இது உமக்கு சித்தமா அப்படின்னு ஜெபம் பண்ணீங்க இல்லையா?
ஆமாம்மா, ஆமாம். கே கேட்டோம். கேட்டப்ப கர்த்தர் பேசினார் எங்களோட, நான் அனுப்பின மாப்பிள்ளைன்னு சொன்னப்ப அம்மா அந்த
அப்போது நீங்கள் சொன்னீங்க உங்கள் கணவரோடு சேர்ந்து இந்த காரியம் வந்ததுன்னு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா ஆமாம்மா
அதான் முக்கியம் பாருங்கள். இல்லைன்னா சில கணவர் மாதிரி நீ பண்ணு, எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன்ருவாங்க.
ஆமாம் அம்மா. அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், இப்படி ஒரு மாப்பிள்ளை வந்திருக்குது, உனக்கு பிடிச்சிருக்குதான்னு என்ன கேட்டார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நீங்கள் சம்மதம்னா நான் சம்மதம். எனக்கு ஒரு வித்தியாசமான எண்ணங்கள் நினைவுகள் இல்லவே இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் உடன்பட்டுக்கிறேன்.
ம்,
நீங்களும் நானும் ஒரு மனதோடு இருந்து தான் ஒரு காரியத்தை செய்ய முடியும். அதனால் நீங்கள் சொல் நீங்கள் ஓ ஓகே சொன்னீங்கன்னா எனக்கு ஓகே அப்படின்னு சொன்னேன். அவருக்கு அது
அப்போ அதோடு சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் இணைந்து ஜெபம் பண்ணியிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்மா.
ம், அது எப்படி ஜெபம் பண்ணீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இது உமக்கு சித்தமானால் எங்களுக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. ஏன்னா நாங்கள் வந்து உலக பிரகாரமான ஆஸ்தியெல்லாம் எதுவுமே கே ஏன்னா எங்களுடைய எண்ணத்தை கர்த்தரிடத்தில் சொல்லிட்டோம். எனக்கு இவ்வளோ பவுன் போடணுன்ற மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம் சுவாமி, எனக்கு கார் வச்சிருக்கிற வீடு சொந்த வீடு வச்சிருக்கிற மாப்பிள்ளை அப்படி வர்றவங்கெல்லாம் எனக்கு கூட்டிகிட்டே வராதிங்க.
ஆமாம். ம்,
கடவுளுக்கு பயந்த ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிற ஒரு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க.
அப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணீங்க.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா
அதான் பாருங்கள், அந்த காரியத்தை கர்த்தர் இடத்துல ஒப்புவித்ததுனால உங்களால் நன்மையை காண முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம்
அப்போ நீங்கள் விரும்பினபடியே பாப்பாவுக்கு நல்ல ஃபஸ்ட்டு வந்தார், அதான் அதே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்மா
இன்றைக்கி இப்போ இத்தனை வருஷம் ஆனாலும் பிள்ளை சந்தோஷமாக இருக்கா இல்லையா?
ஆமாம்மா.
அப்போது உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் நன்மையினால் நிரப்பி இருக்கிறாரு. அதே போல் பா பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் நன்மையினால் நிரப்பி இருக்கிறாரு. இப்போ மகனுடைய வாழ்க்கையை பற்றி அவனுக்கு எப்படி ஆண்டவர் நன்மை செய்தார்?
மகனும் வா வாலிப நாட்களில் படிக்கும்போதுமா அவன் வந்து ரொம்ப குவைட்டாக இருப்பான். எந்த வம்பு வழக்குக்கெல்லாம் போக மாட்டான், எந்த கெட்ட பசங்களோட எல்லாம் சேர மாட்டான். பாப்பா விட தம்பி இன்னும் கொஞ்சம் அமைதலான பையனாகவே இருப்பான். அப்போ அவனுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணப்போ அவனுக்கு இங்கே காருண்யாவில் தான் முதல்ல வேலை கிடைச்சிது. காருண்யாவில் வேலை செய்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அவங்க அப்பாவுக்கு அதை விட கர்த்தருடைய இடத்துல வேலை செய்கிறான்னு அவருக்கு அதை விட ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ அவன் கல்யாணம் ஆன பிறகுதாம்மா அவனை இங்கேருந்து நாங்கள் ஈரோட்டுக்கே குடும்பமாக இருக்கணும்னு சொல்லி வச்சுட்டோம்.
எனக்கு அருமையானவர்களே, அருமையான அனுபவ சாட்சியை சகோதரி பகிர்ந்து கொண்டதை கேட்டீர்கள். முதிர் வயதில் இப்படியெல்லாம் இருக்குமா என்று நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? கட்டாயம் உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இன்றைக்கு கேளுங்க, உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார். நம்ம பார்த்தது போல் என்ன பார்த்தோம்? எல்லா இடத்துலையும் எல் எல்லா காரியத்திலும் ஒரு திருப்தி, ஒரு திருப்தி உள்ள ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்கிறார். இது அவங்களுக்கு மட்டும் கொடுத்தாரா இல்லை எனக்கு மட்டும் கொடுத்தாரா? இல்லை இல்லை. ஆண்டவர் பட்சபாதமற்றவர் என்று வேதம் சொல்லுகிறது. பட்சபாதமற்றவர், இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறது. எல்லாரும் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் எல்லாரும் வாழ்ந்திருக்கணும் என்று தான் அவர் நினைக்கிறார். அப்படித்தான் பாருங்க, இந்த சகோதரி, அருமையான சகோதரியோட வாழ்க்கையில் ஒரு தெய்வீக அனுபவத்தை கொடுத்தார். உலகத்தில் இல்லாதது பாருங்க, குறைவில் திருப்தியாக இருக்கிறது, கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறது. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமான குணம். கொஞ்சத்தில் உண்மை, குறைவில் திருப்தியாக இருக்கிறது. இவ்வளவுதான் ஆண்டவருக்காக தியாகம் செய்யணும், இவ்வளவுதான் என்று சொல்லும் பொழுது பொறுமையாக இருக்கிறது. எனக்கு கூட அந்த காலத்தில் ஒரு எங்கள் வாழ்க்கையில் இவ்வளவுக்கும் பேங்க்கில் தான் என்னுடைய கணவர் வேலை செய்துட்டு இருந்தார். இருந்தாலும் பண கஷ்டம், நாங்கள் அந்த வழியாக போய் அந்த உபத்திரவத்தின் வழியாக போய் ஆண்டவருடைய அன்பை ருசிக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் கொஞ்சம் அனுபவித்தார். ஒரு மூணு சாரி தான் இருக்கும். அதே நேரத்தில் என்னுடைய கணவர் ஒரு ஆஃபீஸராக இருந்தார், பேங்க் ஆஃபீஸராக. சில நேரங்களில் ஆஃபீஸர்ஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் ஒன்றா சேரும்போது நான் தனியாக போய் உட்காந்துக்குவேன். ஏனென்றால் என்னுடைய சாரியெல்லாம் கீழெல்லாம் கிழிஞ்சிருக்கும், தச்சு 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 போட்டிருப்பேன். ஆனால் பாருங்கள், நான் எதற்கு சொல்ல வரேன்னா, அந்த குறைவை சொல்லலை. குறைவில் எனக்கு எப்படி நிறைவு கிடைத்ததுன்னா, தேவன் என்னோடு கூட இருந்தார். இதாங்க ரகசியம். ஆனால் ஏற்ற சமயம் வந்தது. கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? எனக்கு அருமையான விதத்தில் நான் கேட்டதற்கு விரும்பினதற்கு மேலே கொடுக்குற ஆண்டவர் நிறைவை கொடுத்தார். இன்றைக்கு எவ்வளோ பேருக்கு புடவை வாங்கி கொடுக்குற ஒரு நிலைமையில் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, குறைவு குறைவுன்னு உங்கள் குறைவே பார்த்துட்டு இருக்காதீங்க. இது ஒன்றை கற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு நீங்கள் அருமையான ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவர் உங்களை நிரப்புவார். நிரப்பும் பொழுது ஒரு தெய்வீக சந்தோஷம் உங்களை நிரப்பும், தேவ மகிமை நிரப்பும். உங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா? ஐயோ, ஆண்டவர்கிட்ட பேசிட்டே இருக்கலாம் போல் இருக்குதே, ஆண்டவர்கிட்ட பேசிட்டே இருக்கலாம் போல் இருக்கே. உங்களுடைய வாழ்க்கையே மாறிடும், உங்களுடைய வாழ்க்கையே மாறிடும். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க வருவாங்க, தேடி வருவாங்க. இந்த அம்மா இந்த வயசில் எப்படி சந்தோஷமாக இருக்கிறாங்க, முகத்தில் எவ்வளோ ஒரு கிருபை, தேவ பிரசன்னம் இருக்குன்னு சொல்லி, அம்மா எனக்கும் நீங்கள் உதவி செய்யுங்கம்மா, எனக்கு இப்படியெல்லாம் கஷ்டம் இருக்குமா, ஜனங்க தேடி வர ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அவங்களுக்காக வேண்டுதல் செய்யுங்க. இந்த வாழ்க்கை தான் கனி கொடுக்கிற வாழ்க்கை, முதிர் வயதில் கனி கொடுக்கிற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். வெறுமையான வாழ்க்கை வேண்டாம். இந்த கேட்ட சத்தியத்தை, கேட்ட சாட்சியின்படி ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. இப்பொழுது நான் ஜெபிக்க போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கைகோர்த்து ஜெபிக்க போகிறோம். நீங்களும் என்னோட சேர்ந்து ஜெபிங்க. முழங்கால் போட முடிஞ்சவங்க போடுங்க. வயசானதுனால நான் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன். படுத்துக்கிட்டே ஜெபங்க பண்ணுறவங்க ஜெபம் பண்ணுங்க, உட்கார்ந்து கொண்டு ஜெபிக்கிறவங்க ஜெபிங்க. ஆனால் ஆண்டவருக்கு முன்னாக உங்களுடைய இருதயத்தை ஊற்றுங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்றா ஜெபிப்போமா? ஜெபம் செய்வோமா? நாம் ஜெபிப்போம். எங்கள் அருமை தகப்பனே, நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் செய்கிறோம். எங்களுக்கு கொடுத்த இந்த தெய்வீக ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளை வந்து மனதார உம்மை துதித்தார்களப்பா, மனதார உம்மை போற்றினார்களப்பா, மனதார நீர் செய்த நன்மைகளை பகிர்ந்து கொண்டார்கள் சுவாமி. அதே போல என் வாழ்க்கையிலும் கூட எவ்வளவு நன்மையை செய்திருக்கிறீப்பா. குறைவெல்லாம் மாற்றி ஆண்டவரே நிறைவை கொடுத்து திருப்தியாக இருக்க, திருப்தியாக இருக்க, பட்டினியாக இருந்தாலும் சரி, சரீரத்தில் என்ன குறைவு இருந்தாலும் சரி, என்ன தேவை இருந்தாலும் சரி, அது மத்தியில் முறுமுறுக்காம ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அதன் மூலமாக பெரிய ஆசீர்வாதங்களை, நிறைவை, பரிபூரணத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்திருக்கிறீரே. அதே போல் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, உம்முடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று சொன்னீரே. இந்த வார்த்தையின்படி, உம்முடைய வார்த்தை மாறாத வார்த்தையின்படி இன்றைக்கு ஒவ்வொருவரும் கேட்கிற முதிர் வயதினர் யாவரும் ஆண்டவரே முறுமுறுக்காமல் ஆண்டவரே உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள, உம்மை பற்றி கொள்ள, உம்மை இருதயத்திலே அவர்கள் ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு கற்றுத்தாரும். இந்த நாளிலே அவர்களோடு பேசும் ஒருவராவது கெட்டு போகக்கூடாது சுவாமி. ஆண்டவரே அதோடு கூட ஆண்டவரே உம்மோடு உறவாடுகிற குணத்தை தாரும் அப்பா. ஆண்டவரே தாவீது சொல்லுகிறான், அவர் சாயல்ல நான் திருப்தியாவேன், அவருடைய சமூகத்தில் நான் திருப்தியாவேன். அதே போல் நம்முடைய மகளும் சொன்ன சாட்சியை கேட்டார்.
அதே போல் அவர்களுக்கு கிருபை தார். இப்பொழுது உம்மை தேடுகிற பிள்ளைகளாக ஆண்டவரே, தாவீதை போல என் என் மேய்ப்பர் என்று உம்மை சொல்லுகிற அந்த உரிமையை கொண்டாடுகிற வாழ்க்கையை தாரும். அவர்கள் எல்லாரும் உம்மை கண்டுகொள்ளட்டும். ஆண்டவரே, நீர் என் மேய்ப்பர், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறீர், நான் தாழ்ச்சியடையேன் என்று அவர்கள் சொல்லட்டோப்பா. முறுமுறுப்பெல்லாம் எடுத்து போடும். சரீரத்தில் ஒருவேளை குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கலாம். ஐயோ என்னால் தாங்க முடியலையே, என்னை யாரும் கவனிக்கலையே என்றெல்லாம் முறுமுறுத்து கொண்டிருக்கலாம். இப்பொழுது சுவாமி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உம்முடைய நாமத்தினாலே அவர்களுக்காய் செபிக்கிறோம். என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை அருளி செய்வேன்னு சொன்னீரே. அந்த வார்த்தையின்படி சுவாமி ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய நாமத்தினாலே சுகம் தாரும், சுகம் தாரும். தலைவலியெல்லாம் எடுத்து போடும் ஆண்டவரே, வாந்தி மயக்கங்களை எடுத்து போடும், பசியின்மையை எடுத்து போடும், தூக்கமின்மையை எடுத்து போடும். ஆண்டவரே, எனக்கு செரிக்கவே மாட்டேனுங்கிறது, எப்பொழுதும் வாந்தி, எப்பொழுதும் ஒரு மாதிரி இருக்குது என்று சொல்லுகிற முதியவர்களுக்கு ஆண்டவரே நல்ல செரிக்கட்டோப்பா, சாப்பிடுவதெல்லாம் ஜீரணமாகட்டோப்பா, உம்முடைய வல்லமை இதை இறங்கட்டும். ஆண்டவர், எந்தெந்த பகுதியில் பலவீனம் இருக்கோ, இந்த பகுதியில் பலவீனம் இருக்குது, ஹார்ட் வீக்காக இருக்குது, கிட்னி சரியாக வேலை செய்யலை, இப்படிலாம் சொல்கிறாங்க என்று கவலையாக இருக்கிற மக்களுக்கு, முதிர் வயதினருக்கு அதிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசுகிறோம்ப்பா, அவர்கள் மீது பூசுகிறோம். உம்முடைய வல்லமை விளங்கட்டும், விடுதலையாக்கும், விடுதலையாக்கும், விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். விடுதலையாக்கும்பா, உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும். ஆசீர்வதியம், ஆசீர்வதியம் ஆண்டவரே. அவர்களுக்கு போதித்து உம்முடைய காரியங்களை அவர்களை ஆலயமாக மாற்றோம்ப்பா, ஆலயமாக மாற்றும் ஆண்டவரே. உம்மை தேடி உம்முடைய அபிஷேகத்தினால் நிரம்ப ஒரு வாஞ்சையை கொடும், தாகத்தை கொடும் ஆண்டவரே. நீர் தாமே உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும், நிரப்பும், அபிஷேகத்தினால் நிரப்பும் சுவாமி, நிரப்பும் ஆண்டவரே. எப்பொழுதும் சந்தோஷம், எப்பொழுதும் திருப்தி அவர்களுக்குள்ளே இருக்கட்டும்ப்பா ஆண்டவரே. நீர் தாமே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒவ்வொருவரும் கனி கொடுக்கிறவர்களாக மாறட்டும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இந்த முதிர் வயதிலும் சுகத்தோடு பலத்தோடு ஆண்டவரை பற்றி சொல்லுகிற ஒரு தெய்வீக வாழ்க்கையை கொடுமப்பா. ஒவ்வொருவரையும் ஒரு உறவு கெட்டு போகக்கூடாதுப்பா. ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரங்களை வையும். வியாதிகள் எல்லாம் மறையட்டும், அவள் பலவீனங்கள் மறையட்டும். கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கட்டும். ஆலயமாக மாற்றும், ஆலயங்களாக மாற்றும். ஆசீர்வாதமாய் அநேகருக்கு, பிள்ளைகளுக்கு விசேஷமாய் ஆசீர்வாதமாய் முடிவு பரியந்தம் கனி கொடுக்கட்டும். இந்த கிருபை நீர் கொடுக்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சி மூலம் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்ட அன்பான நேயர்களே, உங்கள் ஜெப விண்ணப்பம், இந்த நிகழ்ச்சி மூலம் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் கருத்துக்களை Stella at Jesus calls dot O R G என்ற மின்னஞ்சல் மூலமாக அல்லது கடிதம் வாயிலாக தெரியப்படுத்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், பதினாறு டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு. இயேசு அழைக்கிறார். இது உங்கள் கண்ணீர் துடைக்க உங்களுக்காக இயங்கும் ஓர் ஒப்பற்ற ஊழியம்.